தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நாளுக்கு இரண்டு, வாரத்துக்கு இரண்டு, மாசத்துக்கு இரண்டு, வருடத்துக்கு இரண்டு அப்படின்னு நம்ம நாட்டு மருத்துவத்தில் சொல்லுவாங்க. நாளுக்கு இரண்டுனா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மலம் கழிக்கணும் அப்படின்னு பொருள். வாரத்துக்கு இரண்டுனா வாரத்தில் ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு பொருள். இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா அன்னைக்கு மட்டும்தான் எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். ஆனால் வாரத்துக்கு ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதை எந்தெந்த நாட்களில் குளிக்கணும், எந்த நாட்களில் குளித்தா என்னென்ன நடக்கும் அப்படின்னு தேரையர் சித்தர் சொல்லியிருக்காரு. அந்த பாட்டையும் அதோட பொருளையும் இப்போ பார்ப்போம். கேடு அருக்கன் பலன்தான் அழகை மாற்றும், கெடியான திங்கள் பலன்தான் பொருள் உண்டாகும், பாலு செவ்வாய் பலன்தான் உயிரை மாய்க்கும், பாங்கான புதன் பலன்தான் மதி உண்டாகும், தாழு வியாழன் பலன்தான் கருத்தை போக்கும், தப்பாது வெள்ளி பலன் கடனே செய்யும், நாலு சனியின் பலன்தான் எண்ணெய் மூழ்க நடப்பொருளும் சகதனமும் வரும் சாதிப்பாயே. இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமைகளில் தலை மூழ்கினா உடல் அழகை மாற்றிவிடும். திங்கக்கிழமையில தலை குளிச்சோம்னா பொருள் சேரும். செவ்வாய்க்கிழமையில மூழ்கினா அது உயிரையே மாய்க்கும் நிலை ஏற்படலாம். புதன்கிழமைகளை தலை மூழ்கினா சிறந்த அறிவு வளர்ச்சி உண்டாகும். வியாழக்கிழமையில தலை மூழ்கினா அறிவு மந்தமாகும். வெள்ளிக்கிழமைகளை தலைமுழுகினா கடன் உண்டாகும். சனிக்கிழமைகளை தலைமுழுகினா நல்ல பெயரும் நல்ல நண்பர்களும் கிடைப்பாங்க அப்படின்றது தான் இந்த பாடலோட பொருள். செவ்வாய் வியாழக்கிழமைகளில் பெண்களுக்கும் புதன் சனிக்கிழமைகளில் ஆண்களும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். காய்ச்சிய எண்ணெய் நல்ல பலனை கொடுக்கும். நம்ம தலைக்கும் உடலுக்கும் தேய்க்க போகிற எண்ணெயை இதமான சூட்டோட தேய்க்கிறது ரொம்பவும் நல்லது. எண்ணெய் தேய்ச்ச பின்னாடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா குளிக்க போகும்போது சுடு தண்ணியில் தான் குளிக்கணும். அதுவும் குளிக்கும்போது இந்த தேய்த்த எண்ணெய் போக்குறதுக்காக சோப்பும் ஷாம்பும் போட்டும் உடலை சுத்தப்படுத்தக்கூடாது. சுத்தமான சீக்காயோ அல்லது அரப்போ போட்டு தான் தலையும் உடம்பையும் நம்ம சுத்தம் பண்ணணும். அப்போ தான் உடல் சூடெல்லாம் குறைஞ்சு இந்த பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஷாம்பும் சோப்பும் போட்டு குளிச்சிங்கன்னா இந்த பலன்கள்லாம் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதால நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நம்மளோட உடம்பு சூடு அதிகமாகிறதுனால நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த சூடால தான் கட்டிகள், கொப்பளங்கள், வேர்க்குரு எல்லாமே வருது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதால இதிலிருந்து எல்லாம் நம்மை நாமே தற்காத்து கொள்ளலாம். அடுத்ததாக தோலில் உள்ள அடைப்புகளையும் அழுக்கையும் இந்த எண்ணெய் நீக்கி விடுகிறது. தோல் பளபளப்பாகும். உடல் குளிர்ச்சி அடையிறதால நம்ம மனமும் குளிர்ச்சி அடையும். அதனால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இருக்கிற இளம் வயது பிள்ளைகள்லாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதே இல்லை. இந்த வீடியோவை பெற்றோர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களோட பிள்ளைங்களுக்கு ஞாபகமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதோட பலன்களை சொல்லி அவங்கள எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஞாபகமாக Aram foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.